துருதுருப்பான நடிப்பு மூலம் தமிழ் சினிமாவில் மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்திருப்பவர் நடிகை ஜெனிலியா. இவர் தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் நடித்துள்ளார். சந்தோஷ் சுப்பிரமணியில் இவருடைய குறும்புத்தனமான நடிப்பு பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இவ்வாறு அனைத்து மொழிகளிலும் நடித்து அனைவரின் மனதிலும் இடம் பிடித்த நடிகை ஜெனிலியா பாலிவுட்டின் ஹீரோவான ரித்தேஷ் தேஷ்முகை திருமணம் செய்து கொண்டார். தற்பொழுது அவர்களுக்கு இரு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் திருமணமாகி குழந்தை பெற்ற நடிகைகளை பற்றி ஜெனிலியா கூறியதாவது: ஒரு பெண் திருமணம் செய்து குழந்தைகளுக்கு தாயாகும் பொழுது அவர்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்கிறது. அதே போல் எனக்கும் இப்பொழுது நிறைய அனுபவம் கிடைத்திருக்கிறது. எனவே தற்பொழுது முன்பை விட மிகச்சிறந்த நடிப்பை என்னால் வெளிப்படுத்த முடியும். இதுபோலவே மற்ற நடிகைகளுக்கும் நிறைய அனுபவம் கிடைத்திருக்கும். அவர்களாலும் மிகச்சிறந்த நடிப்பை மக்களிடையே வெளிப்படுத்த முடியும். தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் இவ்வாறு குழந்தை பெற்று மீண்டும் படங்களில் நடிக்க நடிகைகளுக்கு வாய்ப்புகள் வந்துள்ள நிலை சினிமா வட்டாரங்களில் நிலவி வருகிறது. இதே போல்தான் நடிகை ஐஸ்வர்யா ராய் உள்ளிட்ட பல நடிகைகள் தாய்மை அடைந்த பிறகும் மீண்டும் நடிக்க வந்திருக்கிறார்கள். இது மிகவும் வரவேற்கத்தக்கது என்றும், ஆனால் ஐஸ்வர்யா ராய் இப்பொழுது நடிப்பது போல் என்னால் நடிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். இதன் மூலம் ஜெனிலியா ஐஸ்வர்யா ராய் ரன்பீர் கபூருடன் மிக நெருக்கமாக நடித்திருப்பதே இப்படி சுட்டிக்காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஜெனிலியா பாலிவுட் படங்களில் கௌரவ வேடங்களில் நடித்து வருகிறார். மேலும் இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சினிசிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.